இப்போ கொடி கட்டி பறக்கிற பிஸ்னஸே ஹேர் ஆயில் பிஸ்னஸ் தான். அதுக்கு தேவையான மெயினான பொருள்னு பார்த்தீங்கன்னா Bhringrajனு சொல்லக்கூடிய கரிசலாங்கண்ணி தான். அது வீட்லேயே நம்ம ஈஸியாக வளர்க்கலாங்க. உங்கள்கிட்ட எங்கேயாவது விதை கிடச்சிதுன்னா அதை நீங்கள் ஒரு க்ரோ பேக்கோ இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது இடம் இருந்தால் போட்டுருங்க. இது பார்த்தீங்கன்னா குளிர்காலத்துக்கு வந்து ரொம்ப பட்டு போயிருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா வெறும் மண்ணு தான் இருந்தது. ஆல்ரெடி அதோட விதை கீழே விழுந்து அதுவே வந்து முளைச்சிருச்சு. நீங்கள் பெருசாக கேர் பண்ணணும்னு இல்லை. பாருங்கள், அந்த தொட்டிலையும் கொஞ்சம் முளைச்சிருக்கு. இதோட விதை எப்படி இருக்கும் அப்படின்னா, இதுதான் அதோட பூ, கரிசலாங்கண்ணி பூ. இந்த பூ வந்து காஞ்சு கருப்பாக மாறி அதுதான் அந்த விதை வந்து திரும்ப உதிரும். இந்த மாதிரி கருப்பாக மாறும்போது நாங்கள் அதை கலெக்ட் பண்ணி வச்சுட்டு எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அவங்க வீட்டில் போய் போட்டாங்கன்னா அது வளர்ந்துரும். இது பார்த்திங்கன்னா 2 வாரத்தில் இந்த க்ரோ பேக் ஃபுல்லாக நிறையா வளர்ந்துரும். அதுக்கப்புறம் இது கூட தேவையான பொருட்கள், அதாவது கத்தாழை, இன்னும் தேவையான பொருட்கள்லாம் போட்டு வீட்லேயே நீங்கள் ஈஸியாக வந்து எண்ணெய் காய்ச்சி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப காசு போட்டு நீங்கள் வெளியே வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுற வீடியோ வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலில் சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடலாம் கரிசலாங்கண்ணி வளர்ந்தவொடனே.